வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் அடுத்த முதல்வர் முதல் மூன்று இடங்களில் வரும் கட்சிகள் ஒட்டுமொத்தமாக மாறிய தேர்தல் முடிவு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கானை ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நடக்கக்கூடிய தேர்தல் களமானது ஒரு நான்கு நான்கு பேரை மையமாக வைத்து தான் போயிட்டுருக்கு. முதல் திமுக ஆளுங்கட்சி ஸ்டாலின் தான் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர். அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை, எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை, அவர் தான். ஆனால் உதயநிதி உதயநிதினு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்கார், யூத்தாக இருக்கார். அதுக்கு அதே யூத்தை வந்து கொண்டு வரணுன்றதுக்காக உதயநிதினு சொல்கிறாங்க. பட் உதயநிதிக்கான பவர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஸ்டாலினுக்கு தாங்க மவுசு. ஸ்டாலினுக்கா கருணாநிதிக்கான்னு கேட்டிங்கன்னா கருணாநிதி. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு காலகட்டம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கு தான். அதன் பிறகு தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர். ஓகேங்களா, இவர் ஒருத்தரா. அடுத்து அதிமுக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா அவங்களுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதிகார மோதல் அப்படி இப்படி போய் அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட போயிட்டு கடைசியாக எடப்பாடி பழனிசாமி கையில் வந்து விட்டது பதவி. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அதிமுகவின் தலைமை எல்லாமே ஏ டு செட். அதனால் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவின் கூட்டணி சார்பாகவும் சரி எல்லா சார்பாகவும் அவர் தான் நிற்பார். என்னதான் அதிமுக இவர் இல்லை அவர் இல்லை அப்படின்னு மாற்றி மாற்றி மழுப்பலாக சொல்லியிருந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். வேறு யாருன்னாலும் கொஞ்சம் ஆதரவு என்பது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் அவருக்கான ஆதரவு என்பது எப்படி கொடுப்பாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து முதலமைச்சராக வந்து அங்கம் வகித்திருக்காரு, அதை மையமாக வைத்து கூட வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பார்கள். அவருடைய ஆட்சியும் ஓரளவிற்கு பெரும் விதத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள்கள் இருக்காங்க. அதனால் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அடுத்து புதிய வரவு, புதிய கட்சி, திரை பிரபலத்தின் உச்சம் இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், தளபதி நடிகர் விஜய் அவர்கள் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய வரவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தை நோக்கி புதிய கட்சி ஆரம்பித்து புதிய கொடியை ஆரம்பித்து அனைத்தும் ஒரு மாற்று ரீதியான பயணத்தை முன்வைத்து தற்பொழுது தீவிரமாக களப்பணியில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். தற்பொழுது கூட சேலத்தில் வந்து சென்றிருக்கிறார் மக்கள் சந்திப்புக்காக. அவர்களுக்கான ஆதரவும் சரி அவருக்கான வரவேற்பும் அதிகமாக இருக்கிறது. தாவேக்காவில் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எப்படி வந்தாலும் என்ன மாதிரி செய்தி வந்தாலும் கிடையாது, அவர் தான், விஜய் தான். இன்னொரு பக்கம் அதே தமிழ் தேசியம், கொள்கை, வரலாறு, அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், ஒட்டுமொத்த அரசியலே மாற்றம் என்று சொல்லும் வகையில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். ஓகேங்களா, சீமான் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த அரசியல் ஒரு நோக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா சொல்லி பொதுமக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருத்துக்களை திணித்து அதன் மூலமாக வாக்குகளை பெறுகிறார். என்னதான் ஆயிரம் விமர்சனங்களும் ஆயிரம் எதிர்ப்புகளும் அவர் மேலே இருந்தாலும் கூட சீமானுக்காக நிற்கலை. சீமான் சுமந்துட்டுருக்க அந்த கொள்கை, அவருடைய சித்தாந்தம், அவருடைய கருத்துக்காக தான் நிற்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லுவார். அவரே சொல்லியிருக்கார். அந்த மாதிரி இருக்கிறப்போ அவருடைய கருத்து தமிழ் தேசியம் அது வென்றாகணும், அதுக்காக தான் அவர் கூட நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சீமானுக்கு இல்லை ஓட்டு, தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை அமைப்பு மாற்றத்திற்கும் அப்படின்னு வந்து சொல்லும் வகையில் தற்பொழுது அதிலும் சீமான் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். இப்போது நான்கு முனை போட்டி, ஓகேங்களா? இதில் அடுத்த மூன்று இடத்த பிடிக்கிறது தான் வந்து பெஸ்ட்டு. அதான் நாலு பேர் ஆச்சு, நாலு இடம் கொடுத்துடலாமே, ஏன் மூணு இடம் கொடுத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ஓட்டப்பந்தயமாக இருக்கட்டும், இல்லை ஒரு கபடி போட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து கிரிக்கெட், அந்த ஏ டு செட் எந்த போட்டிகளாக இருந்தாலும் மூணு பேர் முதல்ல பரிசு பெற்றவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க, ரெண்டாவது பரிசு பெற்றவங்க கொஞ்சம் ஹைட்டில், மூணாவது பரிசு அதை விட கொஞ்சம் கம்மியாக தரையோட தரையாக இருப்பாங்க. இது வந்து அந்த ஏற்றத்தாழ்வு, அதாவது அந்த அவங்க பிடிச்சிருக்க இடத்தை பொறுத்து அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. முதல் அந்த முதல்வர் வேட்பாளர் அந்த இடத்தை பிடிக்க போகிறது யார், முதலமைச்சரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க நாலு பேரில் யாராச்சும் ஒருத்தர், ரெண்டாவது இடத்துலையும் இவங்க நாலு பேராச்சும் யாராவது ஒருத்தர், மூணாவது இடத்துலையும் இவங்க நாலு பேரில் அது யார் யார் அமைவாங்கன்றதை வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கம கருத்துக்காக நாங்கள் எல்லாம் காத்துட்ருக்கோம். ஓகே, தொடர்ந்து கமெண்டில் வந்து நான் இணைந்திருங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆள் கொடுத்து வைங்க மக்களே. நன்றி, வணக்கம்.